எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும் பொழுது மாத்திரமல்ல,
எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, ஆ,
நான் தூரமாய் இருக்கிற இப்பொழுதும் அதிக அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்.
அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் பிரயாசப்படுங்கள்.
ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார்.
ஏனெனில் ஆ ஆ ஆ ஆண்டவர் இந்த பூமிக்கு வந்ததே நம்மளை ரட்சிக்கத்தான். எல்லாரும் கவனிங்க, நீங்க இந்த ரட்சிப்புல இருந்து நீங்க டேர்ன் ஆகும்போது தான் ஆண்டவர் பல நேரங்கள்ல அமைதியாகவே இருக்கிறது. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் சிலுவையே சுமந்து உனக்கு ரட்சிப்பை கொடுக்கறதுக்கு நான் இவ்வளவு தூரம் தியாகம் பண்ண பிறகு நீ அதை விட்டுட்டு பணத்தை தேடி, புகழை தேடி, உலகத்தை தேடி, அதிகமான கடனை வாங்கி இந்த உலகத்தில் பொருளாசையில் சிக்கி என்னை மறந்து போகும்போது அவர் என்ன செய்கிறதுனே ரொம்ப வேதனையோட ரொம்ப வருத்தத்தோடு இருப்பார். ஏன்னா நீங்கள் எல்லாரும் சிந்திச்சு பாருங்கள், உலக மனுஷனோட சாகிறதுக்காக நம்மளை அழைக்கல. பல நேரம் அப்படி நம்ம போகும்போது தான் அவர் வேற வழியே தெரியாமல் பல சூழ்நிலைகள் நம்ம தள்ளப்பட்டு போகிறோம். அவர் தள்ளிடுறாருன்னு சொல்கிறத விட அந்த அவர் நினைக்கிறது நீங்கள் ரட்சிக்கப்பட்டு அந்த ராஜ்யத்தில் போய் சேரணும் முடிவில். ஆனால் நீங்கள் அதை பல நேரங்களில் நம்ம அதிலிருந்து விலகி போகிறோம். அப்படி விலகி போகும்போது தான் தேவன் நம்ம தேவனால் நமக்கு நன்மை செய்ய முடியல, முடியாது. அவன் ஒருத்தனுக்கு அப்படி அவர் நன்மை செஞ்சு அவர் ரட்சிப்பே இழந்து போறான்னா அவனுக்கு அவர் அவர் எப்படி அவர் நினைப்பார் சொல்லுங்க? இவனுக்காக ரத்தமே சிந்தி என் ஜீவனையே கொடுத்து இவனுக்காக மறிச்சேன், இவன் நரகத்துக்கு போயிட்டான். ஆனால் இவனுக்கு செல்வம் கொடுத்தேன், வேலை கொடுத்தேன், பணம் கொடுத்தேன், அவரால் எப்படி தாங்க முடியும்? அதனால தான் பல நேரம் சிச்சை, பல குறைவுகள், பல வியாதிகள், பல பிரச்சனைகள். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு ரட்சிப்புக்கேற்ற காரியத்துக்குள்ளே நம்ம வந்துட்டோம்னா முந்தின நிலைமையை விட மீண்டும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். தாவீதெல்லாம் நினச்சி பாருங்க, அந்த பாவத்துக்கு அப்புறம் அவனை நிறைய கர்த்தர் அவரை ஆசீர்வதிச்சார், பிரகாசிக்க பண்ணார், மேன்மைப்படுத்தினார், உயர்த்தினார். அவருக்கு எல்லா நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்தாரு. அந்த டே அந்த திரும்ப அந்த பாவத்திலிருந்து அவர் உள்ளே வர்றார். அதான் அந்த அந்த தான் தேவன் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது. நம்ம அந்த ரட்சிப்பை தவற விட்டோம்னா அவ்வளோதான், பரிதபிக்கப்பட்டவங்க. நம்ம சபைக்கு வந்து தேவனை தேடி கர்த்தருடைய பந்தி எடுத்து ஞானஸ்தானம் எடுத்து, ஆமாம், எதுவுமே பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். இம்மைக்காக மட்டுமே ஒருத்தன் ஜெபம் பண்ணுறான்னா அவன் பரிதபிக்கப்பட்டவன், ஏசாவோட பரிதபிக்கப்பட்டவன். இம்மைக்காகவே மட்டும் ஒருத்தன் சர்ச்சுக்கு வர்றான்னா அவன் பரிதாபம். இதை பவுலடிகளார் எப்போ எழுதுறாரு? அந்த கொரிந்தியர் பதினஞ்சில் உயிர்த்தெழுதலை பற்றி பேசும்போது எழுதுறாரு. அந்த உயிர்த்தெழுதல் எனக்கு இல்லைன்னா எல்லாரும் போல சினிமா பார்த்து, எல்லாரும் போல நாடகம் பார்த்து, எல்லாரும் போல வெட்டி கதை பேசி, எல்லாரும் போல ஆமாம் தீபாவளி கொண்டாடி, எல்லாரும் போல பலகாரம் சுட்டு, எல்லாரும் போல விறகு பொறுக்கி, எல்லாரும் போல துணி வாங்கி, எல்லாரும் போல நான் வாழ்ந்து, இஸ்ரவேல் ஜனங்கள் பணியாரம் சுடுறதுக்காக, விக்கிரக ஆராதனை, விக்கிரக பண்டிகைகளுக்கு பணியாரம் சுடுறதுக்காக விறகுகளை என்ன பண்ணாங்களாம்? அது கூட அவரை வருத்தப்படுத்துச்சான். விறகு புறக்க போனாங்களாம். அப்போ என் மனசுல நீ இல்லை இல்லை, நீ இன்னும் அந்த உலகத்து மனுஷன் மாதிரியே தானே நீ இருக்கிற அப்படின்னு ஆண்டவரும் வருத்தப்பட்டார். இந்த உலக மனுஷனை மாதிரி நம்ம வாழக்கூடாது. வாழ்றதுக்கு கிறிஸ்து நம்மளை அழைக்கலை. உலக மனுஷன் மாதிரி வேலை செய்யறதுக்கு இல்லை, உலக மனுஷன் மாதிரி வேலை வேலையா செஞ்சு சம்பாதிக்கிறதுக்கு இல்லை. நம்மளை பிழை போட்டுகிற ஒரு தேவன் இருக்கிறார். அப்ப இதை நீங்க கவனிக்கணும். போன வாரம் நான் சொல்லி கொடுத்த மூன்று காரியங்களை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா, ஆமா, அந்த ரட்சிப்புல ரட்சிப்பை குறித்த அக்கறை இல்லாம இருக்கிறது. எவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ணி ஒரு பிள்ளையை படிக்க வைக்கிறோம், அவனுக்கு படிப்பை குறித்த அக்கறை இல்லைன்னா, இன்னைக்கு நிறைய பெற்றோர்களுடைய சம்பளத்துல ஒன் இயர் சம்பளத்துல பாதி பணம் ஃபீஸுக்காக போகுது. பரவாயில்ல போட்டோம், நம்ம பிள்ளைக்குத்தானே. ஆனா அவனுக்கு அக்கறை இல்லைன்னா பரவாயில்லங்க, நம்ம சம்பாத்தியம் போட்டுங்க, ஆனா அவனுக்கு அந்த படிப்பை குறித்த அக்கறை இல்லைன்னா, அப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, பலத்த செய்கைகளினாலும் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் உனக்கு நான் ரட்சிப்பை கொடுத்தேன். கொல்கதா, அந்த கொல்கதா மலையில உனக்காக நான் நிர்வாணமா தொங்கினேன், கல்வாரி சிலுவையில உனக்காக மரிச்சேன். ஆனா அக்கறை இல்லாம போயிட்டா. நான் ஆண்டவர் உங்களை தூக்கத்துல தட்டி எழுப்பி கேட்டாலும் உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்ததுல எது பெருசு தெரியுமா? அவருடைய ரட்சிப்பு தான். இதை தவிர வேற எதுவுமே கிடையாது. நம்மோடு பயணித்தவர்கள் அநேகர் மரித்து போனார்கள். நம்மோடு வயது குன்றியவர்கள் மறி வயது குறைந்தவர்கள் மரித்து போனார்கள். நாம் ஏன் இன்னும் வாழ்கிறோம் என்றால் அநேகரை ரட்சிப்போம் என்று நம்பி இருக்கிறார். அதுதான் நம்பி இருக்கார். ஏதோ ஒண்ணு செய்வோம், நம்மளை நம்பி யாரோ ஒரு ஆளை நம்ம கொண்டு போவோம்னு அவர் நம்புறார். யாரோ ஒரு ஆளை ரட்சிப்போம்னு நம்மளை நம்புறார். இன்னும் மூணு வருஷம் இருக்கட்டும், இன்னும் ஒரு வருஷம் இருக்கட்டும், இன்னும் அஞ்சு வருஷம் இருக்கட்டும்னு நம்ம மேல அவர் கரிசனையா இருக்கார். அதனாலதான் முதல்ல சொன்னேன், ரட்சிப்பை குறித்து அக்கறையற்றே இருக்கக்கூடாது. ஒவ்வொரு நாளும் எனக்கு தந்த ரட்சிப்புக்காக நான் என்ன செய்யறேன் அதை பார்க்கணும். ரெண்டாவது காரியம் சொன்னேன், ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படணும். கொஞ்சம் இழக்க வேண்டியது வரும். உங்க வீட்டில் ரட்சிக்கப்படாதவங்களுக்காக கொஞ்சம் இழப்பு சந்திக்க வேண்டியது வரும், கொஞ்சம் வசை சொற்களை கேட்க வேண்டியது வரும். இதெல்லாம் பிரயாசம். எப்படியாவது நான் கொஞ்சம் பாடுபட்டு சிலுவை சுமந்து நான் உங்களை ரட்சிப்புக்குள்ள நடத்துறேன். ஏன்னா எனக்கு எனக்கு தெரிஞ்சவரை யார் ஒருவர் சிலுவை சுமக்கிறார்களோ அவர்கள் அந்த குடும்பத்தை ஆதாயப்படுத்துவார்கள். யாரை எதிர்த்து பேசுவாங்க, சண்டை போடுவாங்க, அவங்கெல்லாம் ஆதாயப்படுத்த முடியாது. ஏன்னா கிறிஸ்து இந்த வழியில தான் ஆதாயப்படுத்தினார் உங்களை என்னை. நீங்க வேற வழி எங்க தேட போறீங்க? எனக்கு தெரிஞ்சு கேட்டீங்கன்னா நான் சொல்லுவது சிலுவை இல்லாமல் ரட்சிப்பே இல்லை. அது நீங்களா இருந்தாலும் நானா இருந்தாலும் கிறிஸ்துவா இருந்தாலும். கொஞ்சம் பாடுபட, கொஞ்சம் நெருக்க, கொஞ்சம் வயதானவங்களை கொண்டு வந்து வீட்டில் உட்கார வச்சு அவங்கள கவனிக்க, அவங்களுக்கு இயேசுவை ஊட்ட, இது வேறு தான் பிரயாசம். அப்படிதான் ரட்சிப்பு நிறைவேறும். வேற எப்படி ரட்சிப்பு நிறைவேறும்? அப்போ ஒவ்வொரு நாளும் என்னை ரட்சித்த ஆண்டவர் நான் மற்றவர்கள் ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன பிரயாசப்படுறேன் ஒரு கேள்வி, என்ன முயற்சி எடுக்கிறேன்?
அப்படின்னு நீங்க கேட்கணும். என்ன ரட்சித்தது மற்றவர்களை ரட்சிப்பதற்கு, என்னை உயர்த்துவது மற்றவர்களை உயர்த்தப்படுவதற்கு, என் என்னை ஆசீர்வதித்தது மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கு. இதுதான் கிறிஸ்டியானிட்டி. நான் ஆசீர்வதிச்சுட்டு நான் ரெண்டு கொம்பு வச்சுட்டு போறதுக்கு இல்லை. இந்த கேள்வி நல்லா தெரியும். என்ன ஆசீர்வாதி, நான் மற்றவங்களை ஆசீர்வாதமாக மாத்துறேன். என்னை உயர்த்தும், நான் மற்றவங்களை உயர்த்துறேன். என்னை பரிசுத்தமாக்கும், நான் அநேகரை பரிசுத்த பாதையில நடத்துறேன். அப்போ இங்கே அதுதான் முக்கியம். மூணாவது சொன்னேன், மாம்சத்துல மட்டும்தான் உங்க ரட்சிப்பு கரைப்படுறதுக்கு வாய்ப்பு. அதாவது நீங்க மரிக்க போற நேரத்தில் உங்க கூட இருக்கிற உங்க கணவர், உங்க கூட இருக்க உங்க பிள்ளை, இவங்க மட்டும்தான் உங்க ரட்சிப்பை அழிக்கிறதுக்கு ஒரே வாய்ப்பு. அதனால கெஞ்சி கெதிரி சொல்றேன், தயவு செய்து அவங்கள சார்ந்து இருந்தீங்கன்னா அவங்கள நரகத்தில், அவங்க நரகத்திலிருந்து உங்களை பார்க்க நேரிடும். ஆண்டவர் வேலை கொடுக்கறது, பணம் கொடுக்கறது எதுக்குன்னா நீ அவரை சார்ந்து இருக்காத. ஏன்னா கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டது நல்லா கைத்தட்டும், நல்ல பிரசங்கமெல்லாம் கேட்கும், ஆனால் கடைசியில் மாட்டிக்கிறோம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பயும் சொந்த பந்தத்தை சார்ந்து நிற்கிறது அவங்களையும் நரகத்தில் கொண்டு போயிடும், உங்களையும். மாம்சத்தால் கரைப்படுத்தப்பட்ட வஸ்திரத்தை ஒதுக்கி என்ன பண்ண, வெறுத்து தள்ளுன்றார் யூதா. ஏன்னா அந்த மாம்சம் மட்டும்தான் சாலமோனையும் கரைப்படுத்தும், எல்லாரையும் கரைப்படுத்தும். அதனால தான் உங்கள் கூட இருக்கிற ஆட்களை தீர்மானிக்கும் போது ஜெபிக்கணும். வாலிப பிள்ளைங்க, திருமணம் முடிக்க போறீங்களா? எனக்கு வர்ற மனைவி வாங்க ஜெபம் பண்ணுவோம், ஒரு பைபிள் எடுத்து வாசிப்போமா, இந்த ஆபத்தில் முழங்கால் போட்டு கூப்பிடுவோமா அப்படின்னு வரணும். நிறைய கிறிஸ்தவங்க ஆண்டவரால் வேலை பெற்றேன்னு சொல்லுவாங்க, ஆண்டவர் தான் இந்த வேலையை தந்தாருன்னு. ஆனால் இந்த திருமண நேரத்தில் நிறைய பெண்கள் தான் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு வர்றாங்க. காத்திருக்கிறது கிடையாது, காத்திருக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த ஜெபத்தில் நம்மளை பயிற்றுவிக்க, நம்ம கைப்பிடிச்சு நடத்த ஒரு ஆள் இருந்தால் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம். அந்த உறவு நம்மளை தேவனோடு இணைக்கிற உறவாக இருந்தால் அந்த உறவு நம்மளை பரலோகம் வர கொண்டு போய் சேர்க்கும். அதில் ரொம்ப நம்ம கரிசனையாக இருக்கணும், அதில் தான் நம்ம கவனமாக இருக்கணும். ஏன்னா மாம்சத்தால் கரைப்படுத்தப்படுறதுக்கு, ரட்சிப்பு கரைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கான். தேவன் தந்த வஸ்திரத்தை கரைப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு இடத்துல தான் வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போவீங்க, வீட்டுக்கு வந்துடுவீங்க, ஆனால் வீட்டில் அந்த மாம்சம் இருக்கும். வேலைக்கு போயிடுவீங்க, விடுபட்டுருவீங்க, ஆனால் வீட்டில் தான் அந்த மா அதனால தான் உங்களை சுற்றி இருக்கிற ஆட்கள்லாம் உங்களை ஜெபத்தில், தேவனுக்கு அடுத்த காரியத்தில், பரலோகத்தில், ரட்சிப்புக்கு அடுத்த காரியத்தில், யுகா யுகமாக இயேசுவோடு வாழப்போகிற காரியத்தில், வசனத்தில், அந்த மாதிரி காரியத்தில் உங்களை வளர்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் பிழைச்சிக்கிருவீங்க. அல்லேலூயா. இப்போ ஒரு நேரத்தில் புருஷன் சோர்ந்து போன நேரத்தில் மனைவி சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணுவோமே.
இந்த காரியத்தில் ஜெபம் பண்ணால் கர்த்தர் நமக்கு ஏதாவது செய்வார். இந்த இக்கட்டான நேரத்தில், மனைவி சோர்ந்து போன நேரத்தில் புருஷன் சொல்வார், கொஞ்சம் ஆண்டவரை தேடி பார்ப்போமா, இந்த கஷ்டம் நீங்கும்ல. அந்த அந்த இடம் ரொம்ப அற்புதமான இடம். அந்த இடம் நம்மளை காப்பாற்றிரும், அந்த இடம் நம்மளை ஆசீர்வச்சிரும். அதனால தான் நம்ம சொந்த பந்தங்கள் எப்பயும் கர்த்தருக்கேற்ற காரியத்தில் இருக்கும்படி ஒரு விஷயம் நமக்கு கொடுக்கப்பட்ட ரட்சிப்புக்காக போராடணும், விசுவாசத்துக்காக போராடணும். இது ஒரு போராட்டம் தான். உண்மையிலேயே ஒரு வீட்டில் ஒரு ஆள் ரட்சிக்கப்பட்டு வரும்போது மீதி எல்லாரும் அங்கே இருப்பாங்க, பிசாசினுடையவர்களாக இருப்பாங்க, விக்கிரக ஆராதனைக்காரங்களாக இருப்பாங்க. இந்த ஒரு ஆளை பிசாசு அதிகமாக தாக்குவான். இந்த அஞ்சு பேரும் சேர்ந்துக்கிடுவாங்க உங்களுக்கு எதிராக. வார்த்தையில தாக்குவான், பலவிதமான வசை சொல்ல தாக்குவான், உங்களை வியா வியாதியில் போட பார்ப்பான், உங்களை தோல்வி அடைய செய்ய பார்ப்பான், உங்களுக்குள்ளே இருக்கிற இயேசு ஒன்றுமில்லைன்னு சொல்றதுக்கு ட்ரை பண்ணுவான். இதெல்லாம் தாண்டி நீங்கள் கர்த்தர் பட்சமாக நின்றீங்கன்னா அவங்க எல்லாரும் விட கர்த்தர் உங்களை ஆசீர்வாதமாக மாற்றுவார். அந்த அவங்க மூலம் கிரியை செய்கிற சாத்தான உங்களை கொண்டு அழிப்பார். அதான் கர்த்தர் செய்வார். அதுக்கு இந்த மூணு காரியம் டெய்லி சொல்லணும். காலையில் எழும்பும்போது சொல்லணும், இந்த ரட்சிப்பு எனக்கு தந்தீரே, என்னை தெரிந்து கொண்டீரே, என்னை முன்குறித்தீரே அப்படின்னு சொல்லணும். அழைக்கப்பட்டவங்கெல்லாம் தள்ளிட்டு போயிட்டாங்க, கர்த்தர் நமக்கு இந்த பாக்கியத்தை தந்தார். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு கவனமாக வேலைக்கு போனேன் பிரதர், இன்னும் சம்பாதிக்கணும் பிரதர், நிறைய கடன் வாங்கிட்டு இருந்தேன், விசு பிசாசு வச்சிருக்க வஞ்சகமே இன்னும் வாங்கு, இன்னும் கடன் வாங்கு, இன்னும் கடன் வாங்கு. கடன் வாங்கி வேலையை கூட்டுறவங்க தான் முள்ளுள்ள நிலத்துல விதைக்கப்பட்டவங்க. இவங்க கடைசி வர சபையில் இருப்பாங்க, ஆனால் பரலோகத்துக்கு வரமாட்டாங்க. அதனால தான் பிசாசு கடைசி காலத்தில் நிறைய கடன் கொடுக்குறான். அதுக்கு பேர் உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம். இந்தியர்களோட மனநிலை எப்படின்னா, தீபாவளி இந்த மாதிரி பண்டிகையில் கடன் வாங்கி மீதி பதினோரு மாதம் கடனை அடைக்கிறதுக்கே வாழ்கிற இந்தியர்களுடைய மனநிலை. தொண்ணூறு சதவீத இந்தியர்கள் அப்படி தான் வாழ்கிறாங்களா. நம்ம இந்தியர்களாக இருந்தாலும் நம் பரலோகத்துக்குரியவர்கள். அல்லேலூயா. தொண்ணூறு சதவீத இந்தியர்கள் அப்படி தான் வாழ்கிறாங்களா. அதாவது அந்த தீபாவளி கிறிஸ்துமஸுக்கெல்லாம் கடனை நல்லா வாங்கிட்டு அப்புறம் அப்படியே உழைக்கிறது. உழைக்கணும், கண்டிப்பாக கடுமையாக உழைக்கணும். ஆனால் தேவனை தள்ளிட்டு உழைக்கலாம் முடியாது, தேவனை விட்டுட்டு உழைக்கலாம் முடியாது. தேவனை விட்டுட்டு உழைக்கிறவன் பிழைக்கவே முடியாது. அவன் ரட்சிப்பை தள்ளிட்டு போகிறான். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். நான் எப்பயுமே பிள்ளைங்கள்ட்ட சொல்கிறது, நீ நல்ல பிஸ்னஸ் மேன் ஆகணும்னா நீ நான் காலையில் அஞ்சு மணிக்கு எழும்பி உழ, சபை கூடி வரும்போது வந்து கர்த்தருடைய வசனத்தை கேளுங்க, ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்க. ரட்சிப்பு நிறைவேற, ஆமா, கடவுள் கொடுத்த நேரத்தில் சம்பாதிங்க, கடவுளோட நேரத்தை திருடாதீங்க. இதெல்லாம் பிடிச்சிக்கிறங்க. ஏன்னா விசுவாசிக்கிறவன் தேவன் உண்டென்று நிறைய விசுவாசிகளை பார்க்குறேன். அவங்க வந்து காலையில் வந்தால் சாயங்காலம் வரமாட்டாங்க அவங்க. ஆனால் செத்து போன பிறகு பரலோகத்தில் தான் காலாகாலமாக வாழ போகிறாங்க. ஆனால் இப்போ யாரோட வாழ்றதுக்கு போனாங்களோ?
அவங்க ரட்சிக்கப்பட்டவங்க. ரட்சிக்கப்பட்டவங்க அனுதினமும் அவர் வெளிச்சத்துல நடப்பாங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லை, சனிக்கிழமை மட்டும் இல்லை, அனுதினமும் அவர் தான் வெளிச்சம் காட்டுவார். இதில் போகலாமா, இதை வாங்கலாமா, இதை செய்யலாமா, இதை நடத்தலாமா, அந்த வெளிச்சத்தில் தான் நம்ம நடக்க முடியும். இப்போ இந்த